சூரத்துல் பக்ரா வசனம் 26 மற்றும் 27. அல்லாஹ் கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உவமை காட்ட வெட்கப்பட மாட்டான். ஆதலால் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இது தம் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமே என்று தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இறையை மறுத்துவிட்டவர்களோ இந்த அற்பமான உவமையின் மூலம் அல்லாஹ் என்ன பெரிதாக நாடிவிட்டான் என்று கூறுவர். இதன் மூலம் பலரை அவன் வழித்தவரச் செய்கின்றான், மேலும் பலரை நேர்வழி பெறச் செய்கின்றான். ஆனால் உண்மையை உணர மறுக்கும் பாவிகளைத் தவிர வேறு யாரையும் இதன் மூலம் அவன் வழி தவறச் செய்வதில்லை. அவர்கள் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறித்து விடுவார்கள். எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பார்கள். இவர்கள்தான் இழப்புக்கு உரியவர்கள். இதற்கு முந்தைய வசனங்களில் நய வஞ்சகர்களின் நிலைக்கு இரண்டு உவமைகளை அல்லாஹ் எடுத்துரைத்தான். அவர்களின் நிலை நெருப்பை மூட்டிய ஒருவனின் நிலையை ஒத்திருக்கிறது என்றும், கார் இருளும் இடியும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து பொழியும் பெருமழையில் சிக்கிக் கொண்டவர்களின் நிலையை ஒத்திருக்கிறது என்றும் அந்த உவமைகளில் அல்லாஹ் கூறினான். இதை கேட்டவுடன் நயவஞ்சகர்கள் இத்தகைய மட்டமான உதாரணங்களை கூறுவதிலிருந்து அல்லாஹ் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன் என்று கூறினார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த இரு வசனங்களையும் அருளினான் என்று சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இணை வைப்பாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக அல்லாஹ் 22ஆம் அத்தியாயம் 73ஆம் வசனத்தில் ஈயையும் 29வது அத்தியாயம் 41ஆம் வசனத்தில் சிலந்தியையும் குறிப்பிட்டுள்ளான். இதை கேட்ட இணை வைப்பாளர்கள் சிலந்தியும் ஈயும் அல்லாஹ்வின் வேதத்தில் குறிப்பிடப்படுகின்றனவா என்று இலக்காரமாக கேட்டனர். அப்பொழுதுதான் அல்லாஹ் இவ்வசனங்களை அருளி இப்படி கூறினான். அல்லாஹ் கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உவமை காட்ட வெட்கப்பட மாட்டான். அதாவது சத்தியம் என்று வந்துவிட்டால் அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை கூறுவதற்கு அல்லாஹ் தயங்க மாட்டான். ஆக இறைவன் தனது வேதத்தில் ஈயையும் சிலந்தியையும் குறிப்பிட்டதைக் கண்டு இந்த அற்பமான உவமைகளால் அல்லாஹ் பெரியதாக என்ன நாடிவிட்டான் என வழி தவறியவர்கள் கேட்டனர். அதற்கு பதிலாகவே இவ்வசனத்தை அல்லாஹ் அருளினான். கொசுவென்ன அதைவிடவும் ஒரு அற்பமான பொருளை கூட உதாரணம் காட்ட அல்லாஹ் வெட்கப்படவோ தயங்கவோ மாட்டான். மேலும் சிறிய அல்லது பெரிய எந்த பொருளையும் உவமை கூற அவன் அஞ்ச மாட்டான் என்றும் இவ்வசனத்திற்கு பொருள் கூறப்பட்டுள்ளது. அதைவிட அற்பமானது என்றால் இவ்வசனத்தில் அதைவிட அற்பமானது என்பதை குறிக்க ஃபமா ஃபௌகஹ என்னும் சொற்றொடர் மூலத்தில் இடம்பெற்றுள்ளது. அதற்கும் மேலாக என்பதே இதன் சொற்பொருளாகும். வசனத்தில் இதற்கான பொருள் என்ன என்பது தொடர்பாக இரு கருத்துகள் நிலவுகின்றன. ஒன்று, சொற்பொருளுக்கு ஏற்ப அதைவிட பெரியது என்று இதற்கு பொருளாகும். இதன்படி கொசுவையோ அதைவிட பெரியதையோ உவமை காட்ட அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று வசனத்திற்கு பொருள் அமையும்.
ஏனெனில் கொசுவை விட அற்பமானதும் சிறியதுமான பொருள் எதுவும் கிடையாது. ஆகவே அற்பமானது என்ற பொருள் இதற்கு பொருந்தாது. இது கதாதா பின் தியாம ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கருத்தாகும். இதையே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். இக்கருத்திற்கு வலு சேர்க்கும் ஒரு நபிமொழியை இவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம் ஒருவரை முள் அல்லது அதைவிட பெரிய பொருள் ஒன்று குத்தி காயப்படுத்திவிட்டால் அதற்கு ஈடாக அவருக்கு ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை. 2. சிறுமையிலும் அற்பத்திலும் அதைவிட கீழானது என்று பொருள். இது மக்களின் வழக்கை ஒத்த ஒரு சொல்லாக்கமாகும். அதாவது இருவர் சேர்ந்து மற்றொருவரின் அற்ப குணத்தையும் கஞ்சத்தனத்தையும் விமர்சிக்கும் போது அவர்களில் ஒருவர் அவன் அதற்கும் மேலே என்று சொல்கிறார். அவன் நீ சொன்னதற்கும் மேலே அற்பமானவன் என்பதே இதற்கு பொருளாகும். அவ்வாறுதான் இவ்வசனத்தில் கொசுவை விட அதற்கும் மேலாக அற்பமானது என்றே பொருள் கொள்ள வேண்டும். இதுவே பெரும்பாலான மொழியியல் வல்லுநர்களின் கருத்தாகும். ஒரு நபிமொழி இவ்வாறு கூறுகிறது: இறைவனிடம் இந்த உலகத்தின் மதிப்பு ஒரு கொசுவின் இறக்கை அளவில் கூட இல்லை. அவ்வாறு இருந்திருக்குமானால் தன்னையே நிராகரிக்கும் இறை மறுப்பாளனுக்கு குடிக்க ஒருவாய் தண்ணீர் கூட இறைவன் கொடுத்திருக்க மாட்டான். இறைவன் சொன்ன உவமைகள். ஆக உவமை கூற வேண்டும் என்று வந்துவிட்டால் அந்த பொருள் சிறுமையிலும் அற்பத்திலும் கொசுவை போன்று எவ்வளவுதான் சிறியதாக இருப்பினும் தான் அதை அற்பமாக கருதப் போவதில்லை என இவ்வசனத்தில் அல்லாஹ் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றான். அவற்றை படைப்பதிலிருந்து அவன் எவ்வாறு பின்வாங்கவில்லையோ அவ்வாறே அவற்றை உவமையாக கூறுவதிலிருந்தும் அவன் பின்வாங்க மாட்டான். அந்த வகையில்தான் பின்வரும் வசனங்களில் ஈயையும் சிலந்தியையும் உவமை காரணிகளாக இறைவன் குறிப்பிட்டுள்ளான். மக்களே, உங்களுக்கு ஓர் உவமை கூறப்படுகின்றது, அதை நன்கு செவியுறுங்கள். அல்லாஹ்வை விடுத்து எவரை நீங்கள் தெய்வங்களாக அழைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டாலும் கூட அவர்களால் ஒரு ஈயை கூட ஒருபோதும் படைக்க முடியாது. அவ்வளவு ஏன், ஒரு ஈ அவர்களிடமிருந்து ஒரு பொருளை பறித்து சென்றுவிட்டால் அவர்களால் அதனிடமிருந்து அதை கூட விடுவிக்க முடியாது. வேண்டுவோரும் வேண்டப்படுவோரும் பலவீனமானவர்களே. அத்தியாயம் 22 வசனம் 73. அல்லாஹ்வை விடுத்து பிறரை உதவியாளர்களாக ஆக்கிக் கொண்டவர்களின் நிலை சிலந்தி பூச்சியின் நிலையை ஒத்திருக்கிறது. அது ஒரு வீட்டை அமைத்துக் கொண்டது. ஆனால் வீடுகளிலேயே மிகவும் பலவீனமானது சிலந்தியின் வீடுதான். இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே. அத்தியாயம் 29 வசனம் 41. அல்லாஹ் இருவரை உவமை காட்டுகின்றான். ஒருவர் தமக்கு சக்தியற்ற அடிமை, மற்றவர் அவருக்கு நாம் நம்மிடமிருந்து அழகிய வாழ்க்கை வசதிகளை வழங்கினோம். அவருக்கு அதிலிருந்து மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் நமது வழியில் செலவு செய்கிறார். இவ்விருவரும் சமமாவாரா? எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியன. ஆயினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். அத்தியாயம் 16 வசனம் 75. மேலும் இருவரை அல்லாஹ் உவமை காட்டியுள்ளான். அவர்களில் ஒருவர் எதற்கும் சக்தியற்ற ஊமை. அத்துடன் அவர் தம் எசமானுக்கு சுமையும் கூட. அவருடைய எசமான் அவரை எங்கு அனுப்பினாலும் அவர் நல்லதை கொண்டு வருவதே இல்லை. இருவரும் நேர்மையுடன் நடந்து கொள்ளுமாறு பிறரை ஏவி தாமும் நேர்வழியில் இருந்து வருபவரும் சமமாவாரா?
அத்தியாயம் 16 வசனம் 76. இவை மக்களுக்கு நாம் கூறும் உவமைகள் ஆகும். அறிவாளிகளைத் தவிர வேறு யாரும் இவற்றை விளங்கிக் கொள்வதில்லை. அத்தியாயம் 29 வசனம் 43. இன்னும் இவை போன்ற உவமைகள் குர்ஆனில் ஏராளம் உள்ளன. முன்னோர்களில் ஒருவர் கூறினார், குர்ஆன் கூறும் உவமைகளில் ஒன்றை நான் கேட்டு அது எனக்கு விளங்கவில்லையாயின் எனது அறியாமையை நினைத்து நான் அழுது விடுவேன். ஏனெனில் இவை மக்களுக்கு நாம் கூறும் உவமைகள் ஆகும். அறிவாளிகளைத் தவிர வேறு யாரும் இவற்றை விளங்கிக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அத்தியாயம் 29 வசனம் 43. இது தம் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமே. இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள இது என்னும் சுட்டு பெயர்ச்சொல் உவமையை குறிக்கிறது என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த உவமை அல்லாஹ்வின் உரைதான், இது அல்லாஹ்விடமிருந்தே அருளப்பெற்றது என அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இத்தொடருக்கு விளக்கம் அளித்துள்ளார்கள். ஆனால் இறையை மறுத்துவிட்டவர்களோ இந்த அற்பமான உவமை மூலம் அல்லாஹ் என்ன பெரியதாக நாடிவிட்டான் என்று கூறுவார்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வேதம் வழங்கப்பெற்றவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் எவ்வித ஐயமும் கொள்ள மாட்டார்கள். ஆனால் எவரது உள்ளத்தில் சந்தேகம் என்ற நோய் உள்ளதோ அவர்களும் இறை மறுப்பாளர்களும் இந்த அற்பமான உவமை மூலம் அல்லாஹ் என்ன பெரியதாக நாடிவிட்டான் என்று கூறுவர். இவ்வாறுதான் அல்லாஹ் தான் நாடியவர்களை வழித்தவரச் செய்கின்றான், தான் நாடியவர்களை நேர் வழியில் செலுத்துகின்றான். உம் இறைவனின் படைகளை அவனன்றி வேறு எவரும் அறிவதில்லை. அத்தியாயம் 74 வசனம் 31. அவ்வாறு இந்த வசனத்திலும் இதன் மூலம் பலரை அவன் வழித்தவரச் செய்கின்றான், மேலும் பலரை நேர்வழி பெறச் செய்கின்றான். ஆனால் இதன் மூலம் அவன் உண்மையை உணர மறுக்கும் பாவிகளைத் தவிர வேறு யாரையும் வழித்தவரச் செய்வதில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இதன் மூலம் பலரை, அதாவது நயவஞ்சகர்களை அவன் வழித்தவரச் செய்கின்றான், மேலும் பலரை, அதாவது இறை நம்பிக்கையாளர்களை நேர்வழி பெறச் செய்கின்றான். நயவஞ்சகர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ் கூறிய உதாரணம் ஐயத்திற்கு இடமின்றி உண்மைதான் என்பதை அறிந்த பின்னரும் ஏற்க மறுக்கிறார்கள். எனவே அவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தமட்டில் அவர்களில் பெரும்பாலோருக்கு இந்த உதாரணத்தின் மூலம் நேர்வழிக்கு மேல் நேர்வழியை, நம்பிக்கைக்கு மேல் நம்பிக்கையை இறைவன் அதிகமாக்குகின்றான். ஆனால் பாவிகளை தவிர வேறு யாரையும் அவன் இதன் மூலம் வழி தவறச் செய்வதில்லை. பாவிகள் என்பது நய வஞ்சகர்களை குறிக்கும் என்று அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், இறை மறுப்பாளர்களை குறிக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தெரிவிக்கிறார்கள். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், பாவிகள் உண்மையை ஏற்க மறுத்து பாவத்தில் மூழ்கி போவதால் அவர்களை இறைவன் வழி தவறச் செய்கின்றான். பாவி ஃபாசிக். இவ்வசனத்தில் பாவி என்பதை குறிக்க ஃபாசிக் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறியவன் என்பது சொற்பொருளாகும்.
பேரீச்சம்பழம் அதன் உரையிலிருந்து வெளியே வருவதற்கு அரபுகள் இச்சொல்லை பயன்படுத்துவர். இதை போன்றே பொந்திலிருந்து வெளியே வந்து நாசம் விளைவிப்பதால் எலிக்கும் இச்சொல்லை அவர்கள் பயன்படுத்துவதுண்டு. தொல்லை தரும் 5 உயிரினங்களை புனித ஹரம் எல்லையிலும் அதற்கு அப்பாலுள்ள இடங்களிலும் அடித்துக் கொல்லலாம். அவை யாவன: காகம், பருந்து, தேள், எலி மற்றும் வெறிநாய் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக ஃபாசிக் என்னும் சொல் இறை மறுப்பாளரையும் இறை நம்பிக்கையாளர்களிலேயே பாவம் புரிவோரையும் ஒரு சேர குறிக்கும். இருப்பினும் இறை மறுப்பாளர்கள் புரியும் பாவமே மிக மோசமானதும் கடுமையானதும் ஆகும். ஆகவே இவ்வசனத்தில் பாவிகள் என்பது இறை மறுப்பாளர்களான பாவிகளையே குறிக்கும். அடுத்த வசனம் இதற்கு சான்றாக அமைந்துள்ளது. அவர்கள் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறித்து விடுவார்கள். எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பார்கள். இவர்கள்தான் இழப்புக்கு உரியவர்கள் ஆவர். இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ள பண்புகள் யாவும் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளுக்கு வேறுபட்ட இறை மறுப்பாளர்களின் பண்புகளாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே செய்தியை உயர்ந்தோன் அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் இப்படி கூறியுள்ளான். அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுவோரும், எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அரவணைக்காமல் பூமியில் குழப்பம் விளைவிப்போரும் அல்லாஹ்வின் சாபத்திற்கு உரியோர் ஆவர். மேலும் அவர்களுக்கு கெட்ட தங்குமிடம்தான் உண்டு. அத்தியாயம் 13 வசனம் 25. அல்லாஹ்வின் ஒப்பந்தம் யாது? இவ்வசனத்தில் பாவிகள் முறிப்பதாக குறிப்பிடப்பெற்றுள்ள அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்ன என்பது தொடர்பாக விரிவுரையாளர்களிடையே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சிலர் கூறுகிறார்கள், தனக்கு கீழ்ப்படிய வேண்டும், மாறு செய்யக்கூடாது என்று தன் வேதங்களிலும் இறை தூதர்கள் வாயிலாகவும் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்தியும் கட்டளையிட்டதும் தான் அல்லாஹ்வின் ஒப்பந்தம் எனப்படுகிறது. அதற்கேற்ப அவர்கள் செயல்படாமல் போனதே அவர்கள் செய்த ஒப்பந்த முறிவாகும். வேறு சிலர் கூறுகிறார்கள், இவ்வசனம் வேதக்காரர்களில் உள்ள இறை மறுப்பாளர்களையும் நயவஞ்சகர்களையுமே குறிக்கிறது. அவர்கள் முறித்துவிட்ட அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்னவென்றால், தௌராத் வேதத்தில் உள்ளவாறு செயல்பட வேண்டும். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்ப பெறும்போது அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களையும் இறைவனிடமிருந்து அவர்களுக்கு கிடைத்த கட்டளைகளையும் ஏற்க வேண்டும் என்றெல்லாம் தௌராத் வேதத்தில் அவர்களிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஆகும். வேதக்காரர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மை நிலையை நன்கு தெரிந்திருந்த பின்னரும் அவர்களை மறுத்தது, அவர்கள் தொடர்பான உண்மைகளை மக்களிடமிருந்து மறைத்தது ஆகியவையே அவர்கள் செய்த ஒப்பந்த முறிவு ஆகும். இதுவே முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கூற்றும் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் முடிவும் ஆகும். இன்னும் சிலர் கூறியுள்ளனர், இவ்வசனம் பொதுவாக இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், நய வஞ்சகர்கள் ஆகிய அனைவரையும் குறிக்கிறது. அல்லாஹ் தனது இறைமையை நிரூபிக்கும் சான்றுகளை அவர்களுக்காக இப்புவியில் காட்டியிருப்பதே ஓரிரை கோட்பாடு தொடர்பாக அவர்களிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தமாகும்.
அவ்வாறே தன் தூதர்களுக்கு அவர்களின் மெய்மைக்கு சாட்சியம் கூறக்கூடிய மக்களில் யாராலும் நிகழ்த்தி காட்ட இயலாத பேர் அற்புதங்களை வழங்கி அவற்றை ஆதாரங்களாக ஆக்கியதே உத்தரவு மற்றும் தடை தொடர்பாக மக்களிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஆகும். சரியானவைதான் என ஆதாரங்கள் வாயிலாக தெளிவு பெற்ற செய்திகளையே ஒப்புக்கொள்ள மறுத்ததும், இறை தூதர்கள் கொண்டு வந்தவை அனைத்தும் உண்மையே என தெரிந்தும் கூட அவர்களையும் அவர்கள் கொண்டு வந்த வேதங்களையும் நிராகரித்ததும் தான் அவர்கள் செய்த ஒப்பந்த முறிவு ஆகும். இதை போன்றதொரு கருத்து முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்தும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே சிறந்த கருத்தும் கூட. ஷமக்ஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விளக்கத்தையே ஆதரிக்கிறார்கள். அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்றால் என்ன என்று கேட்டால், ஓரிரை கோட்பாட்டிற்கான ஆதாரத்தை மக்களின் அறிவில் இறைவன் பதியச் செய்திருப்பதே அல்லாஹ்வின் ஒப்பந்தம் எனப்படுகிறது. இவ்வாறு பதிய செய்திருப்பதே அவன் அறிவுறுத்தியுள்ள கட்டளையை போன்றும் ஓர் உடன்படிக்கை போன்றும் அமைந்துள்ளது என்று நான் பதில் கூறுவேன். இதுதான் பின்வரும் வசனத்தின் கருத்தாகவும் உள்ளது. உம்முடைய இறைவன் ஆதமுடைய மக்களான மனிதர்களின் முதுகிலிருந்து அவர்களுடைய வழித்தோன்றல்களை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு அவர்களையே சாட்சிகளாக்கி, நான் உங்கள் இறைவன் அல்லவா என்ற போது அவர்கள் ஆம், இதற்கு நாங்கள் சாட்சியம் கூறுகின்றோம் என்றனர். அத்தியாயம் 7 வசனம் 172. இந்த உறுதிமொழியை ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் அருளப்பெற்ற வேதத்தின் மூலம் இறைவன் வாங்கினான். மற்றொரு வசனம் இதையே இவ்வாறு கூறுகிறது, நீங்கள் என்னுடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள், நான் உங்களுடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறேன். அத்தியாயம் 2 வசனம் 40. வேறு சிலர் கூறியுள்ளனர், அல்லாஹ் இவ்வசனத்தில் குறிப்பிட்டுள்ள ஒப்பந்தம் என்பது ஆதி மனிதர் ஆதம் அலை அவர்களின் முதுகுத்தண்டில் இருந்து மக்களை வெளிப்படுத்திய போது அவர்களிடம் அல்லாஹ் பெற்ற உறுதிமொழி ஆகும். இதையே அல்லாஹ் மேற்கண்ட வசனத்தில் தெரிவித்துள்ளான். இதை மக்கள் நிறைவேற்றாமல் கைவிட்டதுதான் அவர்களின் ஒப்பந்த முறிவாகும். இவ்வாறு முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவல்கள் அனைத்தையும் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது அறிவிப்பாளர் தொடர் வழியாக தமது விரிவுரையில் குறிப்பிட்டிருப்பதாவது, இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ள ஒப்பந்தம் என்பது குர்ஆனில் மக்களிடம் அல்லாஹ் செய்த ஒப்பந்தத்தையே குறிக்கும். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டு பின்னர் மறுத்துவிடும் போது அந்த ஒப்பந்தத்தை முறித்தவர்களாக ஆகிவிடுவர். எது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் கட்டளையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். இத்தொடரில் அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பது உறவு முறைகளைத்தான் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். இதையே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வலியுறுத்தியுள்ளார்கள். மற்றொரு வசனம் இவ்வாறு கூறுகிறது, நயவஞ்சகர்களே, நீங்கள் போரிலிருந்து பின்வாங்கிச் செல்வீர்களாயின் நீங்கள் பூமியில் குழப்பம் விளைவித்து உங்கள் உறவுகளை துண்டித்துவிடக் கூடுமல்லவா?
அத்தியாயம் 47 வசனம் 22. வேறு சிலர் இது உறவு முறைகளை மட்டுமின்றி எவற்றை அரவணைக்க வேண்டும் என்றும் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளானோ அவற்றையெல்லாம் குறிக்கும் என்று கூறியுள்ளனர். பாவிகள் அவற்றை அரவணைக்காமலும் செய்யாமலும் விட்டுவிட்டனர். இவ்வசனத்தின் இறுதியில் இவர்கள்தான் இழப்புக்கு உரியவர்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது மறுமையில் இழப்புக்கு உரியவர்கள் என முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். இதை போன்றே வேறு ஒரு வசனத்தில் அல்லாஹ்வின் சாபமும் கெட்ட தங்கும் இடமும் அவர்களுக்கே உரியன என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அத்தியாயம் 13 வசனம் 25. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இஸ்லாமியர் அல்லாதோர் தொடர்பாக இழப்புக்குரியவர் என்பது போன்ற பெயர்களை அல்லாஹ் எங்கு குறிப்பிட்டாலும் அதற்கு இறை மறுப்பு என்றும், அதே பெயர்களை இஸ்லாமியர்கள் விஷயத்தில் எங்கு பயன்படுத்தினாலும் அதற்கு பாவம் புரிதல் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். இங்கு இழப்புக்கு உரியவர்கள் என்பதை குறிக்க ஹாசிருன் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது ஹாசிர் என்பதன் பன்மையாகும். அல்லாஹ்வுக்கு மாறு புரிவதால் அவனது அருளில் தங்களின் பங்கை தாங்களாகவே குறைத்து கொண்டவர்களே இழப்புக்கு உரியவர்கள் ஆவர். வணிகத்தில் பணத்தை முதலீடு செய்துவிட்டு அதில் நஷ்டமடைந்த மனிதனை இவர்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். அவ்வாறே இறை மறுப்பாளர்களும் நய வஞ்சகர்களும் இறைவன் தன் அடியார்களுக்காகவே அளித்துள்ள அருளை மறுமையில் இறை அருள் மிகவும் தேவைப்படும் அந்நாளில் இழந்து விடுவார்கள். இக்கருத்தை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள்.